ஆ சொல்லு நந்தினி. ஆ.
யார் அது நந்தினி? யார் அது நந்தினி கேக்குறேன்.
நந்தகுமார்.
மயிர் நந்தகுமார். இப்போ யார் யார்கிட்ட பேசிட்டு இருந்த? பண்ணுன்னு சொல்றேன். உன் மேல எந்த தப்பு கிடையாதுல்ல, பண்ணு நீ பண்ணு. ஹலோ,
ஹலோ, நீங்க யாரு?
யார் நீங்க? நீ எதுக்கு சேலம் மணி கால் பண்ற? உனக்கு அவனுக்கு என்ன சம்மதம் இருக்கு?
அவங்களுக்கு எனக்கு எந்த தப்பான ஒரு இதுவும் கிடையாது. நான் வந்து அவங்கள வந்து பிரதர் மாதிரி தான் நினைச்சிருக்கேன்.
ஆனா அவங்க ஒண்ணு அப்படி நினைக்கவே இல்லை. நீ அது மாதிரி கால் பண்ற வேலை பேசுற வேலை வச்சுக்காத. அவன் ஃபோன் பண்ணா பிளாக் பண்ண வேண்டியது. உனக்கு அவனுக்கு என்ன சம்மதம் இருக்குது? மணி, இங்க பாரு, இவர் ஒட்டக மரம் எவ்வளவு அழகா இருக்குது பாரு.
ஆ. ஓ ஆமா, போய் பார்த்துட்டா.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஏ ஒட்டகம் அவ்வளோ நல்லாவா இருக்கு?
இது மேல ஏறி எப்படி ஏறி உட்கார்றதுன்னு தெரியல. ஐ அழகா இருக்குது. அதோ இருக்குது. எப்படி ஏறதுன்னே தெரியலையே.
ஹலோ. ஆ சொல்லு நந்தினி. ஆ.
யார் அது நந்தினி? யார் அது நந்தினி கேக்குறேன்.
ஏ நந்தகுமார்.
இது உனக்கு மயிர் நந்தகுமார். இப்ப யார்கிட்ட பேசிட்டு இருந்த? யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
ஏ வா, ஏன் தொட்டதுக்கெல்லாம் வந்து வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பியா?
யாரு வம்பு இழுக்கிறாங்க? நீ சரியான ஒரு ஒன்னா நம்பர் ஃப்ராடு. நீ உடம்பு போனா நம்பவே கூடாது. நீ வந்து என்னைக்குமே திருந்த மாட்டே. இப்படி இப்படிதான் இருப்ப நீ. இப்படிதான் இருப்ப, சாவு நீ. சிப்ப கர்மம் முடிச்சவன.
ஏ என்னை நம்ப மாட்டேன் நந்தகுமார்.
யாரு நீ? என்ன பேசுனன்றது எனக்கு காதுல உழிச்சு உழியாமலாம் கிடையாது. சரியா? நீ பொய் சொல்றாத என்கிட்ட வந்து. ஃப்ராடு.
ஏ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் என்னை இப்படி சந்தேகப்பட்டு சந்தேகப்படுத்தி என்னை நிம்மதி இல்லாமல் ஆக்குற நீ?
யாரு யாரு வெளில இருந்து?
வெளியில வந்து நிம்மதி இல்லை.
நீ வெளில வந்து வந்து எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு நினைக்காத. ஒருத்தங்கிட்ட பேசி பழகு. ஆ உன்னோட புத்தி போரு. நீ லாக்கெடு, நான் பாக்குறேன். ஆக்கிடுறேன்.
ஏ சத்தியமா கிடையாது. சத்தியமா அப்படிலாம் யாருமே கிடையாது. சந்தேகப்படுற நீ.
அப்ப நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தா? அவகிட்ட தானே பேசிட்டு இருந்த?
நந்தகுமார்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீ போன் பண்ணு, ஃபோன் பண்ணு.
ஏ நம்பிக்கை இல்லையா உனக்கு?
எனக்கு நம்பிக்கை கிடையாது. போன் பண்ணு.
இல்லை நான் பண்ணல.
ஏ பண்ணுன்னு சொல்றேன், பண்ணுன்னு சொல்றேன், பண்ணு.
பண்ண நம்புறியா?
ஆ பண்ணு.
இல்லை நான் பண்ண மாட்டேன். நம்பி வா, நம்ம போய் சாப்பிடலாம்.
நீ பண்ணுன்னு சொல்ற. உன் மேல எந்த தப்பு கிடையாதுல்ல, பண்ணு நீ பண்ணு. லவ். ஹலோ,
ஹலோ,
யார் நீங்க?
நீங்க யாரு?
நீ எதுக்கு சேலம் மணி கால் பண்ற? உனக்கு அவனுக்கு என்ன சம்மதம் இருக்கு?
சிஸ்டர் சொல்றத கேளுங்க. அவங்களுக்கு எனக்கு எந்த தப்பான ஒரு இதுவும் கிடையாது. நான் வந்து அவங்கள வந்து பிரதர் மாதிரி தான் நினைச்சிருக்கேன்.
ஆனா அவங்க ஒண்ணு அப்படி நினைக்கவே இல்லை. நீ அது மாதிரி கால் பண்ற வேலை பேசுற வேலை வச்சுக்காத. அவன் ஃபோன் பண்ணா பிளாக் பண்ண வேண்டியது. உனக்கு அவனு என்ன சம்மதம் இருக்குது? இன்னும் ஒரு டைம் நீ கால் பண்ற வேலை வச்சுக்காத, சரியா? வை போனை.
ஆ சரி சரி. இனி கால் பண்ண மாட்டேன். ம்.
இப்ப நான் சொல்றேன், எதுவுமே இல்லை.
ஏய் ப்ளீஸ்.
இப்ப நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, திருந்தாத ஜென்மம்.
ஏய் சாரி சார், தெரியாத பண்ணிட்டேன்.
நான் மயிர் சாரியா சீப்ப புறம்போக்கு, சரியான பொம்பளை போய்க்கு நினைக்கிறேன் நீ வந்து.
ஏ ஏ சாரி, உன் காலில் கூட விழுவுறேன்.
உன்னெல்லாம் நான் என்னைக்குமே நம்ப மாட்டேன். உன்னை விளக்கு மாத்தல சாத்துவேன் நான். உன்னை போய் நம்ப நம்பர் நான். சரியான நீ ஒரு
அதுதான் கால் பண்ணுது. நான் என்ன பண்ணேன்? ஏங்க என்னை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொன்னால் நம்ப மாட்டேங்குது.
ஒண்ணு தங்கச்சி ஒண்ணு தேவையில்லை.
தங்கச்சி மாதிரி தான், தங்கச்சி மாதிரி தான்.
கட் பண்ணுன்னு சொல்றேன். கட் பண்ண, கட் பண்ண.
சாரிங்க, நான் கூப்பிட்றேங்க திருப்பி.
எனக்கு கோவத்தை கிளப்பாத, டென்ஷன் படுத்தாத.
ஆ சரி சரி.
ஆ ஆ ஏய் கட் பண்ணிட்டேன்.
ஒரு பொம்பளை வந்து போன் பண்ணா மட்டும் விழிச்சு நீ விழிச்சுன்னு பேச வேண்டிய நான் கேட்கறேன். இல்ல இல்லைன்னு சொல்றேன், இப்ப எப்படி பேசிட்டு இருக்க? நான் கேட்கறேன், எதுக்கு உனக்கு கால் பண்றா? பண்ண மாட்டேன்னு சொன்னா இப்ப ஆல்ரெடி கால் பண்றா உனக்கு.
சாரிப்பா, நான் தெரியாது பண்ணிட்டேன்.
நீ தெரிஞ்சுதான் எல்லாமே பண்ற, தெரியாமலாம் பண்ணது கிடையாது. எல்லாம் நீ தெரிஞ்சுதான் எல்லாம் தப்பு பண்ற.
ஏ ப்ளீஸ் சாரிப்பா.
நீ இனிமே என்கிட்ட பேசவே பேசாத, சரியா? உனக்கு எனக்கு எப்பயுமே சொல்றேன், அதுதான் நான் சொல்றது. எனக்கு உனக்கு சுத்தமா செட் ஆகாது. இப்போ
ஏ சாரிப்பா. ஏ நில்லுப்பா. ஏ நில்லுப்பா.
ஏய் எனக்கு உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்றேன்.
ஏ சாரி.